அண்ணலை கையில் ஏந்துதற்கு, அண்ணலை கையில் ஏந்துதற்கு அருமையால் உரிமை பேரும் திண்ணன், உரிமை பேரும் திண்ணன் என்று இயம்பும் என்ன திண் சிலை வேளர் ஆர்த்தார் புண்ணிய பொருளாயுள்ள பொருவில் சீர் உருவினானை கண்ணினுக்கு அணியா தங்கள் கலன் பல அணிந்தார் அன்றே. சொல்றாரு. அப்படி அப்பா எடுத்தாரு, அப்படியே தூக்கி வச்சாரு. தூக்கும்போது அவருக்கே ஒரு மலை மாதிரி நிற்கிறவருக்கு தூக்கும்போது என்ன நம்ம குழந்தை இவ்வளவு எடையோடு இருக்கிறது, இவ்வளவு உறுதியாக நிற்குதே அப்படின்னு அப்படி தூக்கும்போதே தெரிஞ்சிருச்சு நாகனுக்கு. ஏன்? அவனுக்கு தான் குழந்தை இல்லை. அந்த வேடர் கூட்டத்தில் யாருக்காவது குழந்தை பிறந்துச்சுன்னா இவன் தான் போய் பேர் வைப்பான். எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்ட்டுவாங்க. நீ அவரெல்லாம் கொஞ்சம் கூப்பிடாத, அவருக்கே குழந்தை இல்லை. ஏன்னா இங்கே அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன் மன்னன் ஆயிற்று, அவருக்கு முத குழந்தை இல்லையே, அவர் நம்ம குழந்தைக்கெல்லாம் பேர் வைக்கலாமா அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் வழி இல்லை. அப்படி ஏதாவது பேசுனா தண்டனைக்குள்ளாயிடுவாங்க. அதனால எல்லாம் அமைதியாக இருக்கிற நிலை தான். தலைவன் என்ற முறையில் எத்தனையோ பேருக்கு பேர் வச்சிருப்பான். நான் தனக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு தன்னுக்குள்ள ஒரு வருத்தமும் வலியும் இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த வலியெல்லாம் காணாமல் போயிடுச்சேங்கும் போது அது எவ்வளோ ஒரு ஆனந்தம் நிற்கும் தெரியுங்களா அந்த இடத்துல. இதெல்லாம் தாங்க சேக்கிழார் பெருமான் குறித்து காட்டலை. ஒரு நீண்ட காலமாக மக்கச் செல்வம் இல்லாத ஒருவர் எத்துணை எத்துணை பழிக்கு ஆளாகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். சும்மா ஒரு விளக்கேற்ற கூப்பிட்டிங்கன்னா அவங்களாம் கூப்பிடாதீங்கம்மா, சும்மா நாகரீகமாக சொல்லுவான். அப்புறம் இல்லை இல்லை அவர் ஒருத்தனா யோ ஏற்றாதனா ஏற்றாத அப்படின்ட்டுவாங்களே. அவ்வளோ பெரிய ஒரு அவமானமாக பல ச பேர் கூடிய இடங்களில் நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் கடந்து அந்த நிலையில் அதெல்லாம் அப்படியே அந்த வலிகளெல்லாம் அப்படியே மறைஞ்சு போன மருந்தாக இந்த குழந்தை நிற்கிது. பார்க்கிறார், எடுத்து பார்த்தான். அண்ணலை கையில் ஏந்துதற்கு, இங்கே சொல்ல அண்ணல், அண்ணல்னா பெருமை உடையவர்னு பேருங்க. அண்ணல் அப்படின்னா பெருமை உடையவர். என்ன இந்த குழந்தை இப்பதான் வந்திருக்குது, ஆனால் பெருமை பெறப்போகுதுங்க இது. அதனால் அண்ணலை கையில் ஏந்துதற்கு அருமையால், தூக்க முடியல, அவ்வளோ எடையோடு இருக்குது. இங்கே மருத்துவ உலகம் சொல்லுது, சரியான ஒரு குழந்தை எல்லா விதமான ஊட்டச்சத்தோடு வந்தால் மூணு கிலோ குறைந்தபட்சம் இருக்கணும். குறைந்த எடை மூணு கிலோ. ஆனால் அது பெரும்பாலும் இன்றைக்கெலாம் இருக்கிறது இல்லை, எல்லாம் மூணுக்கு கீழே தான், ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு ஆறு, சிலது ரெண்டே கூட தொடாமல் கூட நிற்கிற குழந்தைக்கு உடனே தூக்கி அதுக்கு அதை வச்சு இதை வச்சு போட்டு உட்காந்து கூண்டுக்குள்ளே போட்டு அது படாத பாடு. இது என்ன நமக்கு தெரியல, நமக்கு இந்த மருத்துவ உலகத்தினுடைய சூழல் நமக்கு புரியல. ஆனால் நடக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோங்க, நம்ம கண்ணில் பார்க்குறோம், ஒரு குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னு பார்த்த நாள்லேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் கொடுமை என்னென்னா, மருத்துவமனைக்கு போகாமல் இருந்து அந்த மாதிரி வந்துச்சுன்னா பரவாயில்ல. நாம் இன்னைக்கு மகவுக்கான வாய்ப்பு வந்து விட்டதுன்னு தெரிஞ்ச நாள்லேருந்து மாதம் ஒரு முறை செக்கப் போகிறோம். குழந்தை எப்படி இருக்குது, ஒம்பது மாதம் நல்லா இருக்குது, ஆனால் பத்தாவது மாதம் மட்டும்தான் ரிப்போர்ட் மாறி போயிடும். இது என்ன கொடுமைன்னு தெரியல. நம்ம ஏன் அதை விரிப்பானா இருக்குது, நம்ம வினை அவ்வளோ, நம்ம தலையெழுத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு அமைதியாகிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம அந்த கரு பெறுகிறவங்க இன்றைய நவீன மருத்துவம் வேலை செய்யாதுன்னு சொல்லுது. ஆனால் நமக்கெல்லாம் நாம் வேலை செய்தோங்கிறதான் வரலாறு. நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குழந்தையை வயிற்றுல கொண்டு இருக்கிற தாய் வேலை செஞ்சிருக்கா என்பது தான். நாம் பிறந்தபோது நம்ம அப்பா அம்மாலாம் வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, நிற்காத, உட்காராத, நடக்காத, போகாத, வராத, எதையா எதையுமே பண்ணாமல் இரு அப்படின்னு. அப்புறம் எங்கெங்கே உங்கள் உடம்புல ஆரோக்கியம் வரும், உங்கள் உடம்புல எங்கெங்கே தேவையான ஊட்டச்சத்து எப்படி கிடைக்கும்? சூரியனுடைய கதிரே படுவதில்லை, எப்படி ஊட்டச்சத்து கிடைக்கும்? இன்னைக்கு நாம் எவ்வளவு வகையாக நம்ம வந்து நம்ம அறிவை சிந்திப்பதை இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியல. அவ்வளவு தூரம் நம்ம பின்தங்கி நிற்கிறோம். பேருக்கு பேர் பகுத்தறிவு முன்னேறி நிற்கிறோம் வச்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க அழகாக குழந்தையை பெற்று நிம்மதியாக இருக்கிறான். நம்ம மாடி மேலே மாடி வீட்டை கட்டி வச்சுட்டு குழந்தை ஆஸ்பத்திரியில் இருக்குது. அவங்க அடுத்த நாள் மொதல் நாள் வரைக்கும் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த ரோட்டில் தான் படுத்து தூங்குறாங்க, அங்கே தான் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போகிற குழந்தை போச்சு, அடுத்த நாள் வெளியே வந்தாச்சு கையில் வச்சுக்கிட்டு அது சுற்றி தெரியுது. அட கடவுளே, இது என்ன, அதுக்கு எங்கே போச்சு விட்டமின், அதுக்கு என்ன? ஏன் இயற்கையான சூரிய கதிர்கள் விழுது. நீங்கள் வேண்டான்னு போட்ட பிச்சையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டு போ போடுவது சாப்பிட்றவன் நல்லா இருக்கிறான், போகிறவன் நல்லா இல்லையே.
என்ன கொடுமை, எங்கேயோ இருக்குதே, இடிக்குதே கணக்கு, இடிக்குது, நம்ம கணக்கு தெரியல, விட்டுடுவோம். சரி, அதனால் அண்ணலை கையில் ஏந்துதற்கு அருமையால் தூக்க முடியல. அதனால் என்ன பண்ணா, உரிமை பேரும் திண்ணன், அவ்வளோ பேர் வச்சாச்சு. பஞ்சாங்கம் பார்க்கல, ஆளை கூப்பிடல, ஏப்பா நட்சத்திரம் என்னன்னு பாரு, ராசி என்னன்னு பாரு, இந்த எழுத்துல பேர் வைக்கலாமாலாம் வைக்கல. எப்படி வச்சா, தூக்குனா கடினமாக இருந்துச்சு, கடினமாக இருக்கிற பொருளை திண் என்று இருந்தது, திண்ணன்னு பேர் வச்சுட்டான். இதுதான் நமக்கு இருக்கிற பெயர். அது அவருக்கு காரண பெயராகவே திண்ணன்னு இருந்ததுனால திண்ணன். மொழியில இந்த மாறுபாடு உண்டுங்க. இதே திண் என்று சொன்னா ஆங்கிலத்தில் லேசுன்னு அர்த்தம், தமிழ்ல உறுதின்னு அர்த்தம். அது மொழி மாறுச்சுன்னா லேசான்னு அர்த்தம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து போட்டு ஆங்கில பேரை வச்சிங்கன்னா பொருள் மாறுபடுமா? மாறுபடும். என்ன பண்ணுறது? ஆறு கேட்கறது கேட்க மாட்டாங்க. சிவசிவான்னு நாம் வந்துக்க வேண்டியது. இதுதான் நிலைமை. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தான் பேர் வைக்க ஆசைப்படுகிறாங்க. இந்த மண்ணில் பிறந்துட்டு இந்த மண்ணின் பெயரை வைக்கிறதுக்கு ரொம்ப சங்கட்டமாக நினைக்கிறாங்க. இந்த அடையாளத்தை தொலைப்பதில் விருப்பமாக இருக்கிறாங்க. காட்டுவதில் விருப்பம் இல்லை, தொலைப்பதில் அவ்வளவு விருப்பம். என்ன செய்வது? பெற்றோரும் உடன் வருகிறோம், தாத்தன் பாட்டன் எல்லாரும் அமைதியாக என்ன பண்ணுறது, நாம் சொன்னால் கேட்க மாட்டோம், எதையோ வச்சுட்டு போகிறாங்க போங்க அப்படின்னு விலகி தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் இன்றைய காலச்சூழல்கள். அப்படி தான் இன்றைக்கி நமக்கு போய்கொண்டு இருக்கிறது. அந்த கால வெள்ளத்தில் தான் நாமளும் போய்கொண்டு இருக்கிறோம். இதில் நாம் இப்போ கொஞ்சம் இப்படி திரும்பி நின்னோம்னா பைத்தியக்காரன் நம்மளை தான் சொல்லிகிட்டு இருப்போம். இதெல்லாம் தெரியுது பாருங்க, இன்னும் அந்த காலத்து பேரையே வச்சிட்ருக்கிறோம். ஏதாவது வாயில் நுழையாமல் ஒரு பேரை வைக்கிறத விட்டு போட்டு என்ன பேர் இதெல்லாம் அப்படின்னு நம்மளை பார்த்து அவங்க கேட்டுட்ருக்கிறாங்க. என்ன செய்வது? வருத்தமான ஒன்று இது. வருத்தத்தை தான் சொல்லுகிறோம். அவங்கள அவங்கள குறை சொல்லுவோம் நம்ம நோக்கம் இல்லைங்க. ஒரு இனத்தின் அடையாளம் பெயரில் தான் இருக்குது. அதை மெல்ல மெல்ல தொலைத்து கொண்டு இருக்கிறோமே என்ற வருத்தத்தில் பதிவு செய்ய இந்த கருத்து வேற நோக்கம் இல்லை. அவங்க இந்த பேர் வச்சாலும் அவங்க அவங்க குழந்தை அவங்க தவம் இருந்து அவங்க பெற்றெடுக்கிறாங்க, அது ஒன்றும் குறையில்லை. ஆனால் இது நாட்போக்கில் என்ன ஆயிடுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவருடைய பெயர், இந்த பெயரை கேட்டாவே அவன் தமிழ்நாடியா சொல்லுகிற இடம் போயிருச்சேங்கிறது தான் வருத்தம். உங்கள் பேரை கேட்டால் நீங்கள் தமிழ்நாடு தானே அப்படின்னு சொல்லணும். அப்படி தாங்க அன்னைக்கெல்லாம் பேர் இருந்துச்சு. இன்றைக்கி பேரை வச்சுக்கிட்டு அது எந்த நாட்டுக்காரெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? பேர் எல்லாரும் எல்லாமும் வைக்கிறாங்க. ஆனால் இங்கே எடுப்பதற்கு அரிதாக இருந்ததால் திண்ணன் என்று இயம்பும் அப்போவே பேர் வச்சாச்சு. வந்தா பார்த்தான் தூக்குனா பேர் வச்சாச்சு.
என்ன அழகு பாருங்க. திண்ணன் என்று இயம்பும் என்ன. உடனே வேடர் கூட்டம் என்ன, திண்ணனார் வாழ்க, திண்ணனார் வாழ்க எல்லாம் முழக்கம் முழங்கினாங்க. ஏன் பேர் சொல்லியாச்சு, எல்லாரும் அந்த பேரை சொன்னாங்க. எனவே தின் சிலை வேடர் ஆர்த்தார். ஆகா, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க. ஏன் அவர் தானே பேர் சொன்னார். எனவே மன்னன் வாழ்க, மன்னனுடைய மகன் வாழ்க அப்படின்னு வாழ்த்துவது போல அவங்க ஆறு ஆரவாரம் செய்தாங்க, ஆர்த்தார்னார். அதுக்கப்புறம் சொன்னார், புண்ணிய பொருளாய் உள்ள பொருவில் சீர் உருவினானை. இது சேக்கிழாருடைய நெஞ்சு. யா, உங்களுக்கு பார்த்தா வெறும் குழந்தையா தெரியுதியா? என் கண்ணில் அது வெறும் குழந்தையா தெரியல. இந்த புண்ணியம் புண்ணியம்னு சொல்கிறாங்களே அதனுடைய வடிவமையாய் சேக்கிழார் நெஞ்சு தவிக்குது பாருங்க. அப்படியே அந்த வரி சொல்றாரு பாருங்க. புண்ணிய பொருளாய் உள்ள பொருவில் சீர் உருவினானை. உருவம் காணக்கூடியது. எத்தகைய உருவம்? பெருமை பொருந்திய உருவம். சீர்னா பெருமை. எப்படிப்பட்ட பெருமை? ஒப்பற்ற பெருமையுடைய நிலைங்கிறார். பொருவில், பொருவில் அப்படின்னா ஒப்பற்ற, ஒப்பற்ற பெருமையுடைய உருவத்தை. ஏன் அது ஒப்பற்றதாச்சு? சிவபுண்ணியம் ஒப்பற்றது. எனவே சிவபுண்ணியத்தின் வடிவமாகிய ஒப்பற்ற உருவமுடைய அந்த குழந்தையை கண்டு என்னாச்சு? கண்ணினுக்கு அணியாம். ஐயோ, இந்த குழந்தை என்ன அழகு பாருங்க அப்படின்னு வந்த வேடுவர்களெல்லாம் ஏதாவது பரிசை கொடுத்து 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 மகிழ்ந்தார்களாம். கண்ணினுக்கு அணியாம் தங்கள் கலன் பல அளித்தார் அன்றே. அவங்கவுங்க வந்து பார்த்தேனே கையிலையும் காதலையும் காதுலையும் போட்டெல்லாம் கழட்டி கழட்டி போட்டு விட்டு போனாங்க. ஐயோ குழந்தைக்கு இருட்டுங்க, குழந்தைக்கு இருட்டுங்க, ராசா விட்டு குழந்தைக்கு நாம போட்டு வாங்க அப்படி இல்லை இல்லை நாம அன்புக்காக ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு வந்தவங்களாம் கலன் பல அளித்தார். அப்போ எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி மனதுக்குள்ளே இருந்தால் அவங்களாம் அதை கொடுத்துட்டு போவாங்க. அதான் சொன்னார். எனவே அப்படி அந்த கலன்களை அணிவித்தார்கள் வேடுவ கூட்டத்தை சார்ந்தவங்கெல்லாம்.